அகில இலங்கை மகிழ்ச்சூழலமா எங்களுடைய மகிழ்ச்சூழலுமா பெரிய அளவில் இன்ஷா அல்லதா இந்த வருடம் ஆஹ் எதிர்வருகின்ற பதி மூன்றாம் திகதி சனிக்கிழமை மருதான ஜாஹிரா பள்ளிவாசலில் பெரிய ஏற்பாடாக இன்ஷா அல்லதா நடைபெற இருக்கிறது நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொள்வதோடு ஆசே அசம் தஸ்தகீர் வாசே அசம் தஸ்தகீர் அலைக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல கண்மணி நாயகம் சல்லாஹு அலஹி வசல்லம் அன்னவர்கள் உதித்த புனிதமானில் ஒவ்வொல் மாதம் சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் அகில இலங்கை மஜரிசுல் ஓலாமாவினுடைய வரும் நாவல மஸ்ஜிது பதரியின் ஜும் ஆ பள்ளிவாசனினுடைய பிரதம இமாமுமாகிய மௌலவி அல்ஹாஜ் ஃபர்தி ஹசனி அரூசி அவர்களை நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமதுல்லாஹி தா அலவ பரகாத்து வாழைக்கும் இஸ்ஸலாம் வரஹமதுல்லாஹி தா அலவபரகாத்து யாரை படைக்காவிட்டால் வானத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ யாரை படைக்காவிட்டால் பூமியை நான் படைத்திருக்க மாட்டேன் என்று இறைவன் இயம்பினானோ யாரை படைக்காவிட்டால் அரிசி குருசி லௌக கலம் அத்தனையையும் நாம் படைத்திருக்க மாட்டேன் என்று இறைவன் சொன்னானோ யாரை படைக்காவிட்டால் இந்த உலகம் முழுவதையுமே நாம் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் கூறினானோ அப்படிப்பட்ட நமது உயிரிலும் மேலான ஷஃபி அல் ஆலமீன் ரஹமத்துலமீன் வ மௌலானா முஹம்மது சல்லாஹு அலிஹி வசல்லம் அன்னவர்களுடைய புனித மீலாது தின அதிலும் ஆயிரத்து ஐநூறாவது பிறந்த தின சிறப்பு நிகழ்ச்சியில்தான் சிறப்பான தினத்தில்தான் நாங்கள் இன்று வீற்றிருக்கிறோம் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அன்னவர்கள் யார் அவர்களுடைய வரலாறுகள் என்ன அவர்களுடைய நட்பண்புகள் என்ன என்பதைப் பற்றி இன்றைய ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்களுக்கும் அதே போன்று உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஒரு சிறப்பு கலந்துரையாடலாக இந்த நிகழ்ச்சி அமையும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடு மௌலவி அவர்களோடு நாங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்லுகின்றோம் மௌலவி அவர்களே நபிகள் நாயகம் சல்லாஹ் அலஹி வசல்லம் அன்னவர்கள் இந்த வையகத்தில் தோன்றி பல அழகிய புரட்சிகளை செய்திருக்கிறார்கள் இவர்களுடைய வரலாற்று பின்னணிகளை எல்லா மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அதிலும் இந்த வருடம் என்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது இந்த வருடத்தில் அவர்களுடைய சிறப்பான ஒரு பிறந்த நாள் அதாவது ஆயிரத்து ஐநூறாவது பிறந்த நாள் இந்த தினத்தில் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அன்னவர்களுடைய அந்த சிறப்புகளையும் மகத்துவங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே பெருமானார் சல்லல்லாஹூ அலிவசல்லம் அன்னவர்களுடைய வரலாறை நீங்கள் எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க விரும்புகிறீர்கள் எந்த இடத்திலிருந்து நாங்கள் இதை மக்களுக்கு சொல்லலாம் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அன்னவர்களுடைய ஆயிரத்து ஐநூறாவது வருட இந்த மீளாதில் இந்த கலந்துரையாடலில் செல்லல்லாஹூ அலி வசல்லம் அவருடைய ஆரம்பம் முதல் நாங்கள் ஆரம்பித்து சுருக்கமாக நாங்கள் அவருடைய வரலாறுகளை பார்த்தால் மிக அழகாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்ப அடிப்படையிலேயே செல்லல்லாஹூ அலி வசல்லம் அன்னவர்களிடத்தில் ஜாபீர் அலி அவர்கள் ஒரு செய்தியை கேட்கிறார்கள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லாஹ் அலி அவர்கள் பல கட்டங்களில் பலவிதமான தகவல்கள் சொல்லியிருக்க உலகத்தில் முதல் முதலாக அல்லாஹுத்தாலா எதை படைத்தான் யார் ரசூல் அல்லா என்று கேட்கிறார்கள் ஹதீஸில் தண்ணீர் படைக்கப்பட்டதாக ஹதீஸ்கள் வந்திருக்கிறது இப்படி எல்லாம் ஹதீஸுகள் ஏராளமாக இருக்கின்ற அந்த நிலையில் ஜாபிர் அலி அவர்கள் கேட்கிறார்கள் முதல் படைப்பு எது அந்த நேரத்தில் சல்லல்லாஹு அலைவ செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒவ்வொரு மகளக்கல்லாகும் நூற நபீக யா ஜாபீர் முதல் முதலாக அல்லாஹுத்தாலா உங்களுடைய நபியாகிய செல்லல்லாஹ் வலிவசல்லம் அன்னவருடைய நூரைத்தான் முதலில் படைத்தான் என்ற செய்தியை செல்லல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நூறிலே இருந்து தான் இந்த உலகமே படைக்கப்பட்டது என்பதையும் சொல்லி காட்டுகிறார்கள் எனவே இறைவனுடைய அற்புத படைப்பாக முதல் படைப்பாக நம் உயிரிலும் மேலான செல்லல்லாஹ் வலிவசல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது அந்த நாயகத்துடைய ஒரு தனிச்சிறப்பு என்பதையும் பார்க்கலாம் நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னதை போல லோலா கலமா ஹலக்துல் அஃப்லாக் நீங்கள் இல்லை என்றிருந்தால் இந்த உல அண்ட சராசரங்களையே நான் படித்திருக்க மாட்டேன் என்று அல்லஹு சொல்கிறான் எனவே இந்த வானம் வானமாக இருக்கலாம் பூமியாக இருக்கலாம் நாயகம் பிறக்க வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் பிறந்திருக்கிறது நாயகம் உதிக்க வேண்டும் என்பதற்காகவே சூரியன் உதித்திருக்கிறது என்பதுதான் இதனுடைய சுருக்கமாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் நிச்சயமாக அதே போன்று நபிசல்லாஹு அலஹி வசல்லாம் அன்னவர்களுடைய நூல் என்பது அதாவது ஒளிவு அவர்களுடைய ஒளிவை தான் முதலாவதாக அல்லாஹ் படைத்தான் என்கின்ற அந்த ஹதிசை மையமாக வைத்து அந்த நூரை பல வருட காலங்கள் அல்லாஹ் படைத்து வைத்திருந்த பொழுதுதான் அந்த நூறிலிருந்து தான் அரிசி குறிசி லவ் கலம் இத்தனை படைப்புகளையும் ஆரம்பத்தில் அல்லாஹ் படைத்ததாக சில ஹதீசுகளில் அந்த தகவலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்று மூலைய அவர்களே ஆலமுல் அருவாக ஆழமுல் என்பது உயிர்கள் மாத்திரம் இருந்த ஒரு உலகம் அந்த உலகத்திலே நபிசல்லாஹு அலஹி வசல்லாம் அன்னவர்கள் அந்த இடத்திலே எப்படி அவர்களுடைய வருகை இருந்தது என்ன தகவல்கள் ஹதிசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குரான் ஷரீஃபில் தாலா ஒரு செய்தியை சொல்கிறார் ஆலமுல் அருவாக நடந்த ரூகுகளுடைய உலகத்தில் இரண்டு விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது ஒன்று அல்லாஹுத்தாலா முழு உலக மக்களுடைய ரூகுகளையும் ஆத்மாக்களையும் படைத்து அலஸ்து பிறப்பிக்கும் என்று தாலா கேட்டான் நான் உங்களுடைய தானே என்று கேட்டார் காலு பலா எல்லா எல்லோரும் அனைவரும் சொன்ன பதில் ஆம் நீ எங்களுடைய தான் என்று சொல்லி எல்லோரும் சொல்லி இருந்தாலும் முதலில் சொன்ன ஒருவர் இருக்க வேண்டும் அதில் முதல் முதலாக அல்லாஹு தாலா அலஸ்து ரப்பிக்கும் என்று சொன்ன உடனே முதல் முதலாக செல்லல்லாஹு அலிவசம் அவர்கள் கால பலா என்று அவர்கள் சொன்னார்கள் செல்ல ஆம் என்று முதலில் பதில் சொன்னவர்கள் நாயகம் செல்லல்லாஹுடைய செல்வம் அதனால் தான் அவர்கள் முதல் நபியாகவும் இருக்கிறார்கள் இறுதி நபியாகவும் இருக்கிறார் முதல் படைப்பாகவும் இருக்கிறார்கள் அதே போல் நபிமார்கள் சூழ்மார்களுடைய அந்த ரூகுகள் இவை தாழ்மல் வருவார்கள் அல்லாஹுத்தாலா ஒரு ஒரு நிகழ்ச்சியை ஒரு உடன்படைக்கியை செய்தார் அதை அல்லாஹுத்தாலா வைதஹல்லாஹு நபின என்ற ஆயத்தின் மூலமாக சல்ல அவர்கள் ஞாபகப்படுத்தி காட்டுகிறார் ஒரு உடன்படிக்கை என்ன சல்லல்லா ஹொலிவசல்லம் அத்துணையின் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் ரசூல்மார்களும் இருக்கின்ற அந்த ஆலம் அந்த ரூகனுடைய உலகத்தில் சல்லல்லாஹ் அலிவசம் உடைய நூரை அல்லாஹுத்தாலா காட்டினான் அவர்களால் அந்த நூரை அந்த ஒளியை பார்க்க முடியவில்லை அவர்கள் கேட்டார்கள் இது யார் எங்களுக்கு பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு பிரகாசம் அளிக்கக்கூடியவர்கள் யார் அப்பொழுது தான் அல்லாஹூ தாலா சொல்லாஹைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி இவர்களை நான் கடைசி நபியாக அனுப்ப இருக்கிறேன் உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் தருகிறேன் நீங்கள் உலகத்தில் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்த உலகத்தில் நீங்கள் இவர்களை ஈமான் கொள்ள வேண்டும் இவர்களுக்கு உதவி செய்யவும் வேண்டும் என்ற ஒரு செய்தியை ஒரு உடன்படிக்கையை அல்லாஹு தாலா ஆலமுல் அருவாகில் எடுத்தான் என்ற செய்தியில் குரானில் சொல்லி ஆனால் நபிகள் நாயகம் அவர்கள் இறுதி நபியாக வந்தார்கள் முதல் படைப்பாக இருக்கிறார்கள்

ஆதமலகி செலாத்துடைய அந்த அவர்களை படைத்து இபிலிசுக்கு சுஜோதி செய்ய சொன்னான் என்ற ஒரு செய்தி குரான்ல வருது அனைத்து மலக்குமார்களுக்கு சுஜோதி செய்ய சொன்னான் அனைத்து மலக்குமார்களும் சுஜோதி செய்தார்கள் இபிலிசை தவிர இந்த சுஜூது செய்தார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது அது ஆதம் அலைஹிசலாத்துடைய நெற்றியிலே அல்லாஹுத்தாலா சல்லல்லாஹுலிவசமாவுடைய நூரை வைத்தான் அந்த நூறுக்குரிய மரியாதைக்காகத்தான் முழு அந்த மலக்குமார்கள் அனைவருக்கும் தாலா சுஜூது செய்ய சொன்னான் அவர்கள் அனைவரும் சுஜீது செய்தார்கள் நாயகத்துடைய நூரை மதிக்காததனால் மறுத்ததனால் அல்லாஹ் தாலா இபிலீஸை அவனுடைய காஃபிராக மறந்து ஆக்கிவிட்டான் நிச்சயமாக அல்லாஹுடைய சாபத்துக்கு சாபத்துக்குள்ளான ஆகி ஆகிவிட்டான் அதாவது நபிசல்லல்லாஹு அலைய செல்லம் அன்னர்குடைய அந்த நூறு தான் முதல் கிபுலாவாக இருக்கிறது இன்றைக்கு நாங்கள் காபாவை கிபுலாவாக எப்படி முன்னோக்கி தொழுகிறோமோ அதுபோல அன்றைய காலத்தில் நபிசல்லாஹ் அவருடைய அந்த நூரே முஹம்மதியா அது ஒரு கிபிலாவாக இருந்த காரணத்தினால்தான் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் அந்த கிபிலாவை நோக்கி சொன்னான் இதை தான் ஷேத்தான் மறத்திருக்கிறார் அதற்கு பின்னால் ஆதம் சலாத்து வசலாம் அன்னவர்களுடைய முதுகன் தண்டிலிருந்து அந்த நூர் அவருடைய மகன் ஷீத் சலாத்து வசலாம் இதற்கு பின்னால் அந்த ட்ரவல் எப்படி இருந்தது அல்லாஹு தாலா அந்த நூரை ஆதம் அலி இசலாம் அவர்களுக்கு இரட்டை இரட்டை பிள்ளையாகத்தான் கிடைக்கும் சல்லல்லாஹ் அலிசல்லாம் அவருடைய நூர் தனிப்பெறும் சிறப்பை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷீத் அலஹி செல்லாம் அவர்களை தனியாக பிறக்க வைத்தார் ஏன்னா அந்த நூர் இருக்கக்கூடிய அல்லாவுடைய அந்த நூறு இருக்கக்கூடிய இடம் மிக கண்ணியமான இடமாக இருக்க வேண்டும் அதனால் ஒவ்வொரு பரிசுத்தமானவர்களுடைய முதுகந்தன் மூலமாக ஷீத் அலிகி சலாம் அவர்கள் மூலம் வந்து அதே மாதிரி இப்ராஹிம் அலிஹிசலாம் இஸ்மாயில் அலிஹிசலாம் அவர்களுக்கு வந்து இப்படி அல்லாஹுத்தாலா அப்துல்லா நாயகத் வரைக்கும் அந்த நூரை பரிசுத்தமாக பாதுகாத்தான் எந்த அளவுக்கு என்ன சொன்னால் இப்ராஹிம் அலேஹி சொல்லாம் அவர்கள் அவருடைய மகன் இஸ்மாயில் அலிஹிசலாம் அவர்கள் திருமணம் முடித்ததற்கு பின்னால் இன்னும் அந்த நூர் வெளிப்படவில்லை என்பதை இப்ராஹிம் அலிகிசலாம் அவர்கள் பார்க்கிறார்கள் மக்காவுக்கு வருகிறார்கள் பார்க்க வந்த நேரத்தில் மகன் இருக்கல்ல இப்ப அவருடைய மருமகள் தான் இருந்தார்கள் அவர்களுக்கு தெரியாது வந்திருக்கிறது யார் அப்படி என்று இஸ்மாயில் எங்கே என்று கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்ஸலாம் அந்த பெண்ணுடைய வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு வகையான கண்ணிய குறைவானதாக இருந்தது இப்போ இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொல்லிட்டு போனார்கள் வீட்டு வாசலை வீ வாசப்படி அழகாக இல்லை அதை மாற்ற சொல்லுங்கள் என்று சூசகமாக சொல்லிட்டு போனார்கள் அந்த நேரத்தில் இப்ராஹிம் நபி அலிம் அண்ணா மகன் இஸ்மாயில் அவர்களுடைய மனைவி இடத்துல வந்து மாமனார் விசாரணை செய்கிறார்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி போகுது விசாரணைக்காக அந்த மனைவிக்கு தெரியாது வந்தவர் மாமான் அதற்கு பின்னால் அந்த மனைவி வந்து தன்னுடைய கணவரை பற்றி சில குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த அவர்களுடைய கஷ்டமான நிலைகளை பற்றி விவரிக்கிறார் கணவரை பற்றி குறைகளை சொல்லுகின்ற அந்த விடயத்துக்காக வேண்டித்தான் தன்னுடைய மாமனார் அவர்கள் சொல்றார்கள் வீட்டு வாசல்படியை மாற்றுமாறு சொன்னார்கள் அதுக்கு பின்னால் இஸ்மாயில் அலி இஸ்லாம் வருகிறார்கள் தந்தையுடைய வாசம் அவர்களுக்கு வீசுகிறது சரி எப்படி எகூப் அலையலாம் அவர்களுக்கு யூசுப் அலிஸ்லாத்துடைய அந்த ஷேட்டுடைய வாசம் வீசு இன்னி லஜிது யூசுப் யூசுஃபுடைய வாசம் எனக்கு வீசுகிறது என்று யகுப் அலிசலாம் அவர்கள் சொன்னார்களோ அதே போல் இஸ்மாயில் அலிஹஹலாம் அவர்களுக்கு வாப்பா வந்துட்டு போன அந்த வாசம் வீசு வந்தது யாருன்னு கேட்டாங்க யார் வந்தாங்க இல்லை யாரோ ஒரு வயசாளி வந்தார்கள் என்ன சொன்னாங்க வீட்டு வாசப்படியை மாத்த சொன்னாங்க உடனே அவர்கள் சொன்னார்கள் வீட்டு வாசப்படி என்று சொன்னது உன்னைத்தான் வந்தவர் என்னுடைய தந்தை இப்ராஹிம் சலாம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அந்த பெண்மணியை முடித்துவிட்டு வேறொரு திருமணம் முடித்து அதிலே தான் சல்லல்லா அலிஸ்மாவுடைய நூர் அங்கே வருகிறது அப்ப நாயகத்துடைய நூரை எந்த அளவுக்கு அல்லாஹுத்தாரா பரிசுத்தமான இடங்களில் அது வெளியாக வேண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் கவனமாக இருந்திருக்கிறான் அதனால் அந்த நூறு வெளிப்படவில்லையே இன்னும் என்பதை தேடித்தான் வாழ்க்கையில் ஏதோ இருக்கிறது என்று இப்ராஹிம் அலிம் வருகிறார் நிச்சயமாக அப்படியானால் அந்த நூல் சல்லு அந்த ஒளிவை அல்லாஹ் பரிசுத்தமானவர்களுடைய உடம்புகளிலும் பரிசுத்தமான பெண்களுடைய கருவறை வைத்துதான் பாதுகாத்து வந்திருக்கிறான் அந்த அடிப்படையில் இறுதியாக அந்த நூல் செய்த அப்துல்லா அன்னவர்களுடைய தண்டில் அதற்கு பின்னால் சையுதா அவர்களுடைய கருவறைக்கு அந்த நூல் வருகிறது இதை பற்றி அல்லாஹ் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறான் ஞாபகத்துக்கு வருகிறது இறைவன் கூறினான் நாயகமே உங்களுடைய அந்த ஒளிவை நான் நல்லோர்களுடைய அல்லாவுக்கு சிரம் பணியக்கூடிய அவர்களுடைய உடம்பில் மட்டும்தான் வைத்து நான் இதை கொண்டு வந்தேன் புரட்டி புரட்டி கொண்டு வந்தேன் என்று அல்லா சொல்ல அவர்களுடைய பிறப்பு

லபை கல்லாஹு அப்படிப்பட்ட பரிசுத்தமான முதுகந்தண்டில் வந்தவர்கள் தான் அப்துல்லா அவர்கள் அப்துல்லா நாயகத்துடைய மூலமாக ஆமினா நாயகத்துடைய கருவறைக்கு வந்து சேர்க்கிறார்கள் அதைத்தான் மௌலி ஷரீஃப் நாங்கள் ஓதுவோம் மாதா நூறு அஹ் முத்தன் என்ற பயத்திலேயே நாங்கள் நிச்சயமாக நான் சொல்ல வந்த விஷயம் அவர்களுடைய பிறப்பு அந்த பிறப்பினுடைய செய்திகள் எப்படி அவர்கள் பிறக்கின்ற பொழுது இந்த உலகம் இருந்தது பிறக்கின்ற பொழுது என்னென்ன அற்புதங்கள் நடைபெற்றது என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம் அதிகமான ஆமினா நாயகி எளியல்லா வன்ஹா அவர்கள் தன்னுடைய பிள்ளையை வயிற்றில் சுமந்தது முதலே அற்புதமான கனவுகள் அதிசயமான கனவுகள் ஒவ்வொரு நபிமார்களும் கனவில் தோண்டி அதமலையில் செல்ல வருகிறார்கள் ஒவ்வொரு நபிமார்கள் வந்து சொல்கிறார்கள் நீங்கள் சுமந்திருப்பது செய்யதுல் ஆலம் இந்த உலகத்துக்கே ஒரு தலைவரை சுமந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு சுப செய்தியை சொல்லி சொல்லி போனார்கள் ஆமினா நாகி செல்லல்லா அலியல்லா அவர்கள் இந்த இயற்கையாக பெண்கள் பிரசவிக்கின்ற எந்தவிதமான எந்த விதமான ஒரு அடையாளத்தையும் எந்த நோவினைகளையும் அவர்கள் சொல்கிறார்கள் நான் எந்த கஷ்டத்தும் நான் உணர் விளங்கவில்லை எது வரைக்கும் என்று சொன்னால் மரியம் அலைஹிஸ் வீட்டுக்குள் வந்திருக்கிறார்கள் ஆசியா நாயகி வந்திருக்கிறார்கள் ஊரிலின் பெண்கள் எல்லாம் வீட்டுக்குள் வந்திருக்கிறார்கள் அது வரைக்கும் ஆமினா நாயகி அலியல்லா வன் அவர்களுக்கு தெரியாது தனக்கு பிரசவம் ஏற்பட போகிறது என்ற அளவுக்கு அவர்கள் சொல்வார்கள் என்னுடைய வயிற்றிலே ஒரு ஒளி வெளிப்பட்டது நான் பசராவுடைய கோட்டையும் பார்வைக்கு விளங்கியது இருந்து அந்த ஒளியின் மூலமாக பசரா நாட்டுடைய கோட்டையை நான் பார்த்து என்னென்று சொல்கிறார்கள் சல்லாசிடைய நூறின் மூலமாக எத்தனை நூறு நூறு மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கின்ற ஒரு நாட்டுல பசராவுடைய கோட்டையை வீட்டிலேருந்து பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வேறு அதிசயங்கள் நடைபெற்றன அதே மாதிரி கிஸ்ராவுடைய செல்லல்லா ஒலிய செல்லும் அவர்கள் பிறக்கின்ற அந்த நேரத்தில் கிஸ்ராவுடைய கோட்டை அது அந்த விஷயம் சமாவா என்று சொல்கின்ற ஒரு ஓடை இருந்தது அது பல காலமாக வற்றி போயிருந்தது நாயகத்துடைய பிறப்பின் மூலமாக அது ஊற்றெடுத்து ஓடியது அதே போல் ஃபாரிஸ் ஈரான் நாட்டில் நெருப்பு கிடங்கை வணங்கி கொண்டிருந்த அந்த நெருப்புக்கு பல ஆயிரம் வருடங்களாக நூறாத அந்த நெருப்பு நாயகம் பிறக்கின்ற பொழுது அது அணைந்தது சல்லல்லா ஹலிவசும் அவர்கள் ஏனைய குழந்தைகளை போன்றில்லாமல் ஹத்தனா செய்யப்பட்டவர்களாக தலையில் எண்ணெய் தடவப்பட்டவர்களாக சுருமா இடப்பட்டவர்களாக மருமஸ்தானத்தை ஒரு கையால் மறைத்து மறுகையால் லாஹிலாக முகமது ரசூல்லா என்ற இஷாராவோடு சுஜூது செய்தவர்களாக பிறந்தார்கள் என்பது ஒரு அதிசய பிறப்பு தான் நிச்சயமாக ஆஹ் பிறப்பு அது மட்டுமில்லாமல் அவர்கள் இந்த உலகத்துக்கு வருகின்ற பொழுதே ஒரு சிறப்பான மகத்துவமான முறையில் தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் பெரிய அற்புதமான முறையில் வந்திருக்கிறார்கள் அதாவது அல்லாஹ் அவர்களை நபியாக ரசூலாக தேர்ந்தெடுத்து விட்டான் அது நாற்பதாவது வயதில்தான் அவர்களை தேர்ந்தெடுத்தான் என்பது இல்லாமல் அவர்கள் அவர்களை அல்லாஹ் படைக்கின்ற பொழுது அவர்கள் நபியாகத்தான் இருந்திருக்கிறார்கள் அதனால் தான் இந்த அற்புதங்கள் எல்லாம் அவர்களுக்கு நிகழ்ந்தும் இருக்கின்றன எனவே சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் தோன்றி அவர்களுடைய அந்த வாழ்நாள் காலங்களில் எப்படி வாழ்ந்தார்கள் இந்த சமூகத்துக்கு என்ன புரட்சிகளை செய்தார்கள் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள ஆசைப்படுகின்றோம் அவர்கள் பிறந்து இளமை கால காலம் முதலையிலேயே அவர்களுடைய நன்னடத்தைகளின் காரணமாக அந்த குறைசி எல்லாம் அவர்களுக்கு அன்பாக சொல்லுவார்கள் அல் அமீன் என்று நம்பிக்கைக்குரியது நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரை இந்த மக்காவில் காட்டுங்கள் என்றால் விரல் நீட்டுவார்கள் முகமது ரசூல்லா செல்லல்லாசிமோ அவர்கள் மீது இந்த மக்காவில் உண்மை பேசக்கூடிய ஒரு மனிதர் இருக்கிறாரா என்றால் அனைவரும் விரலை நீட்டுவது காட்டுவது நம் செல்லல்லா அலசும் அப்படி நல்ல குணத்தோடு வாழ்ந்தார்கள் கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வார்கள் அவர்கள் பஜாருக்கு போகின்ற நேரத்தில் கேட்பாங்க யாருக்காவது ஏதாவது தேவை இருக்கிறதா நான் போ இங்கு இப்படி போகிறேன் சாமன் வாங்க போகிறேன் எந்த செய்திகளில் அனைவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக செல்லல்லா அலிவசம் அவர்கள் இருந்தார்கள் நோயாளிகளை நோய் விசாரிப்பார்கள் கஷ்டத்துக்குள் அகப்பட்டவர்களுக்கு உதவி செய்வார்கள் மனிதர்களுடைய கஷ்டத்தை நீக்குவார்கள் அவர்களுடைய வரலாறில் ஒரு செய்தி சஹாபாக்களோடு செல்லல்லா உலேசல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போகின்ற அந்த நேரத்தில் ஒரு தேல் ஒரு கல் கற்பாறைக்குள் அகப்பட்டு வெளியே வர முடியாமல் சிக்கி கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் செல்லல்லா ஒரேவசும் அவர்கள் அந்த கல்லை எடுத்து தேலை உதவி செய்ய போகிறார்கள் கூட இருந்த அவர்களுடைய தோழர்கள் சொன்னார்கள் யார சொல்லல்லா அந்த தேல் தீண்டி விடும் வேண்டாம் என்றார்கள் அதையும் மீறி செல்லல்லா சுமர்கள் அந்த கல்லை எடுத்து அந்த தேலை எடுத்தார்கள் அந்த தேலும் அவர்களை தீண்டியது சகாம்பாக்கல் தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் சொன்னோம் அல்லவா அது தீண்டும் என்று நாயகம் சொன்னார்கள் கஷ்டத்தில் உள்ளவனுக்கு உதவி செய்வது என்னுடைய குணம் தீண்டுவது அதனுடைய குணம் எனவே நான் கஷ்டத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வதுதான் என்னுடைய பண்பு என்று சொல்லி ஒரு தகவல் எத்தனையோ மனிதர்கள் தனக்கு உதவி செய்பவர்களுக்கு மாத்திரம்தான் தான் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த மனநிலையில் இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் செல்லந்தாஹிவசல்லமன் அவர்கள் ஒரு அழகான வழிமுறையை காட்டினார்கள் பிறர் நமக்கு துன்பம் விளைவித்தாலும் அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அழகிய நட்பண்பை இந்த உலக மக்களுக்கு ஒரு செய்தியாக அவர்களுடைய வாழ்நாளிலே படித்து கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் என்கின்ற இந்த தகவல்களோடு இறைவன் ஹக்கு சுபகானுவலா கூட தன்னுடைய அருள்மறையிலே அவர்களுடைய நற்குணத்தை பார்த்து சிலாகித்து கூறுகிறான் ஓ இன்னக்கல் ஆலா குலுக்கின் அதீம் நாயகமே யார் ரசூல் நீங்கள் வலுப்பமான நற்குணத்தின் பேரில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அதாவது நற்குணங்கள் எல்லாம் ஒருமித்து படைக்கப்பட்டவர்கள் நபிகள் நாயகம் செல்லவதாக வலிவு செல்லாம் ஆனால் இறைவனே அவர்களுடைய நற்குணத்தை பார்த்து அதிசயப்படுகின்றவாறு இந்த குரானுடைய வசனம் அமைந்திருக்கிறது அந்த அளவு அவர்கள் நட்குணத்திலே அழகிய நடைமுறைகளை மக்களுக்கு மத்தியிலே காண்பித்து சென்றிருக்கிறார்கள் நட்குணம் என்பதே இருந்துதான் பிறந்திருக்கிறது நட்குணத்தில் உறைவிடம் சொல்லாத அவசியம் உலகத்தில் யாருக்கும் சொல்ல முடியாது இப்படி ஒரு நல்ல ஒரு பண்பு இருக்கிறது அது நாயகத்திடத்தில் இல்லை இப்படி ஒரு நல்ல ஒரு குணம் இருக்கிறது அல்லாவுடைய தூதரத்தில் அது இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது அத்துணை நற்குணங்களின் உருவமாக சொல்ல அவர்கள் இருந்திருக்கிறார் சொல்லுகின்ற பொழுது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது சமகாலத்தில் சில காலங்களுக்கு முன்பால் வாழ்ந்த ஒரு சகோதர மதத்தை சார்ந்தவர்தான் எச் ஹார்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் மைக்கல் எச் அவர்கள் ஒரு புத்தகத்தை கூட எழுதியிருந்தார்கள் த ஹண்ட்ரன் என்ற ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தில் உலகத்திலே தலை சிறந்த நல்லோர்களை பற்றி வரிசைப்படுத்தி கொண்டு வருகிறார் அந்த நல்ல மனிதர்கள் தலை திறந்தவர்கள் யார் என்பதை வரிசைப்படுத்துகின்ற பொழுது அதில் நூறு பேர்களை அவர் தேர்ந்தெடுத்திருந்தார் அதனால்தான் அந்த புத்தகத்துக்கு பேர் த ஹண்டன் என்று அவர் பெயரிட்டார் அந்த நூறு பேர்களில் முதலாவதாக சிறந்த மனிதர் என்கின்ற அந்த அடையாளத்தை காண்பிக்கின்றார் முதலாவதாக பதிவு செய்கிறார் நமது நாயகம் முத்து முகமது அல்லாஹு அலஹி வசல்லம் அன் முதலாவதாக அதிலே பதிவு செய்திருக்கிறார் அவரிடத்துல கேட்கப்பட்டது நீங்கள் வந்து சகோதர மதத்தை சார்ந்த ஒருவர் இஸ்லாமிய மதத்தை சார்ந்த மார்க்கத்தை சார்ந்த முகமது சல்லாஹளை ஏன் நீங்கள் முற்படுத்தினீர்கள் என்று கேட்கப்படுகின்ற பொழுது அவர் சொன்ன ஒரு பதில் அஹ் உலகமே இன்று அதை திரும்பி பார்க்க வைக்கின்றது என்ன காரணம் என்று சொன்னால் ஒருவர் உலகத்துக்கு நல்லவராக இருப்பார் வீட்டுக்குள் கெட்டவராக இருப்பார் நிறைய பேர்கள் மனிதர்கள் அப்படித்தான் வெளியிலே பார்ப்பதற்கு பெரிய பந்தாவாக நல்ல ரிச்சாக எல்லாருடைய நல்லா பலகிற மாதிரி இருப்பாங்க வீட்டுக்குள் சென்று அவருடைய மனைவிடத்தில் கேட்டால் கேட்டால்தான் அவர் எப்படிப்பட்ட மனிதர் என்பதனை அந்த மனைவி சொல்லுவார் வீட்டு உள்ளே இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள் எச்ஹ் சொல்கிறார் அந்த இடத்துல முகமது சல்லா அலிஸ் அவர்களை பற்றி அவர்களுடைய வெளியிலா வெளி உலகமாக இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி இரண்டு நிலைகளிலும் அவர்கள் சிறந்த மனிதராக பெயர் பெற்றிருக்கிறார்கள் ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருந்தால் இரண்டு பக்கமுமே வெள்ளையாக இருக்கிறது அதுல ஒரு பக்கம் இருள் ஒரு பக்கம் ஒளி என்று கிடையாது இரண்டு பக்கமும் ஒளியாக இருக்கின்ற ஒரு அமைப்பில் தான் வீட்டுக்குள்ளும் வெளியிலும் ஒரே மாதிரியாக நல்லவராக வாழ்ந்திருக்கிறார் முகமது சல்லல்லாஹு அலி வசல்லாம் இந்த காரணத்தை நான் முன்வைத்துதான் அவர்களை முதலாவதாக நான் இந்த பட்டியலிலே இடம்பெற செய்தேன் என்ற அந்த தகவலை சொல்லியிருந்தார் அடுத்ததாக நாங்கள் இந்த இந்த மீலாத் அதாவது மீலாத் நபி சல்லல்லாஹு வாலி வல்லம் அவர்கள் பிறந்த இந்த வருடம் ஒரு ஸ்பெஷல் அதாவது உண்மையான ஆசிக்கியர்கள் நபி சல்லாஹூ வாலி வல்லம் அவர்கள் மீது அதிகமாக அன்பு வைத்தவர்கள் இவர்கள் எல்லோருமே இன்று உலகம் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறாவது இந்த மீலாதை சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சிகளை பற்றி அதாவது மீலாது அவர்களை புகழ்வதை பற்றி குரானும் ஹதீஸும் நமக்கு என்னென்ன தகவல்களை சொல்லுகிறது நாங்கள் பெருமாள் அரசாஸ்லாம் அவர்களின் மீது அன்பு வைக்க வேண்டுமா அவர்களை பற்றி மக்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டுமா அவர்களுடைய புகழ்களை பாட வேண்டுமா உரைகளின் மூலமாக மீளாது விழாக்களை நாங்கள் செய்ய வேண்டுமா இது சம்பந்தமான செய்திகளை நீங்கள் தெரிவிக்கலாமே நிச்சயமாக செல்லல்லாஹு அலி வசல்லம் அவருடைய புனித மீலாத் ஆயிரத்தி ஐநூறு வருடம் இந்த வருடத்தில் முழு உலக அளவிலும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது அதே அடிப்படையில் அகில இலங்கை மஜிலு சுழலமா எங்களுடைய மஜிலு சுழலிமா பெரிய அளவில் இன்ஷா அல்லா இந்த வருடம் எதிர்வருகின்ற பதி மூன்றாம் திகதி சனிக்கிழமை வரு மருதான ஜாஹிரா பள்ளிவாசலில் பெரிய ஏற்பாடாக இன்ஷா அல்லா நடைபெற இருக்கிறது நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொள்வதோடு சல்லல்லாஹு அலிவசல்லாம் உலகத்தில் எத்துணை விழாக்கள் எடுத்தாலும் நாயகத்துக்காக எடுக்கப்படுகின்ற விழா மிக கண்ணியமானது அதை போன்ற ஒரு விழா இருக்க முடியாது ஆலமுல் அர்வாகில் முதல் நான் உங்களுக்கு சொன்னதை போல வைதஹல்லா மீசாக்கன் நபீன் என்பதை போல முதல் மீலாது என்பது ஆலமுல் தான் நடந்தது அதில் கலந்து கொண்டவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் எங்களை போன்ற சாதாரண மனிதர்கள் அல்ல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களை ஒன்று கூட்டி சல்லல்லாஹலி வசல்லம் அவருடைய சிறப்புகளை அல்லாஹ் பேசியிருக்கிறான் இதுதான் முதல் மீலா நடந்த இடம் ஆழமுள்ளர்வா நடத்தியவன் ரப்பு அல்லாஹுசுபான் இதை விட ஒரு சிறப்பு இருக்க முடியாது அந்த நாயகத்துடைய அந்த புகழ்களை விழாக்களை குல் பிஃபாதுல்லாஹி வபி ரஹமதிஹி தாலா சொல்லுவார் அல்லாவுடைய ரஹமத்தை கொண்டு நீங்கள் சந்தோஷ சந்தோஷப்படுங்கள் வெளிப்படுத்துங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் எதை கொண்டு நாயகத்துடைய ரஹமத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று அல்லாஹு சொல்கிறார் இனி ரஹமத்துக்கே ரஹமத்து ரஹமத்துல் ஆலமீன் இது அல்லாவுடைய கட்டள நாயகத்துடைய வருகையை நாங்கள் சிறப்பு கொண்டாட வேண்டும் என்பதனாக நிச்சயமாக கண்மணி நாயகம் அல்லாஹு அலி வசல்லம் அன்னவருடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் நாங்கள் பேசிக்கொண்டே செல்லலாம் அதிகமான தகவல்களும் இருக்கின்றன ஏன் காரணம் என்று சொன்னால் நபி சல்லல்லாஹூ அலி வஸ்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பல பகுதிகள் இருக்கின்றன அந்த பல பகுதிகளில் எந்த பகுதியை நீங்கள் பேச எடுத்தாலும் அது இனிக்கத்தான் செய்யும் மணக்கத்தான் செய்யும் அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வாழ்க்கையை அல்லாஹு அலைவாசலம் அன்னவர்கள் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் அவர்களுடைய தோழர்கள் ஹஸானி சாமி அல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நபிசல்லாஹூ அலைவாசல்லம் அன்னவர்களை புகழ்ந்து கவிதை நடையாக பாடிய பல ஹதீசுக்களில் புகாரி முஸ்லீம் இபன் மாஜா அபுதாவத் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபி சல்லாஹூ அலி வஸ்லம் அவர்களை புகழ்ந்து காபிப் ஜுஹை ரஜி அல்லாஹூ அன் அவர்கள் அதே போன்று பானது சுத் என்கின்ற கவிதை தொகுப்பு புர்தா ஷரீப் இது போன்ற எத்தனையோ கவிதை தொகுப்புகள் பெருமானார் சல்லல்லாஹூ அலி வசலம் அன்னவர்களை புகழ் பாடி பல மக்கள் சஹாபாக்களும் இமாம்களும் இவைகளுக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார்கள் மீலாந்து விழாக்களின் மூலமாக பெருமானார் சல்லாஹூ அலிவசல்லாம் அன்னவருடைய சிறப்பான அந்த வாழ்க்கை உலகம் முழுக்கவும் எடுத்துச் சொல்லப்படுகின்ற அந்த நல்ல நிகழ்வுகள் எல்லாம் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருவதைப் போல இந்த வருடமும் சிறப்பான முறையிலே உலகம் முழுவதும் கொண்டாடுவதைப் போல ஆயிரத்தி ஐநூறாவது இந்த புனித மீனாது தினத்தை நமது இலங்கை வாழுகின்ற மக்களும் எல்லா சகோதர மதத்தவர்களும் ஒன்றுபட்டு எல்லோருமாக இந்த மீனாதை நாங்கள் பெருமானாருடைய வருகையை மிகவும் சிறப்பான முறையிலே வரவேற்க வேண்டும் மரஹபா மரஹபா என்று அவர்களை நாங்கள் வரவேற்பதோடு அண்ணல் நபி சல்லல்லாஹூ அலிவசல்ல மன்னாருடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக அமைத்து அவர்களின் மீது அன்பு வைத்து அவர்களுடைய சுண்ணாக்களை பின்பற்றி நல்லோர்களாக சாலிஹைங்களாக நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும் அதே சமயத்தில் புனித மீளாதித்தின நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே நமக்கு இந்த கலந்துரையாடலை நடத்துவதற்காக வேண்டி அழகிய முறையில் நமக்கு களம் அமைத்து தந்த ஆதவன் தொலைக்காட்சி நேர்கள் அனைவர்களுக்கும் ஆதவன் தொலைக்காட்சி நிர்வாகத்தினர்களுக்கு நமது நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்த அகில இலங்கை மஜ்லிசுல் உலமாவினுடைய உபதலைவரும் நாவல மஸ்திதுல் பதிரியின் ஜும்மா பள்ளிவாசனுடைய பிரதம இமாமுமாகிய மௌலவி அல்ஹாஜ் ஃபர்தி ஹசனி அருசிய காதிரி அவர்களுக்கு நமது நன்றிகளை கூறி விடைபெற்று கொள்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி تعالى وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله, إلا الله. لا إله, إلا الله. لا إله